நேரம் வேற ஆயிட்டு இருக்கு, வயிறு வேற நல்லா பசிக்குவ. சரி, மருமல்கிட்ட சோத்தை போட்டு கேட்டு தின்ற வேண்டியதான். என்ன சமைச்சிருப்பான்னு தெரியலையே, கூப்பிட்டு கேட்போம். மருமலை, மருமலை. சொல்லுங்க தே. மருமலை, சோத்தை பொங்கிட்டியா? குழம்பெல்லாம் வச்சு முடிச்சாச்சா? சமையல் முடிஞ்சா? ஆமாத்தே, சமையல்லாம் முடிச்சாச்சு. உங்களுக்கு சோத்தை போட்டு கொண்டு வரட்டா? ஆமா மருமலை, அதுக்காண்டி தானே காவல் இருக்கேன். இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கா மருமலை? எத்தே, ரசம் வச்சிருக்கேன், தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாயம் இருக்கு, போட்டு கொண்டு வரட்டா? என்ன மருமலை, ரசமும் ஊறுகாயமா? இதை வச்சு எப்படி சோத்தை திங்குது? நல்லா நறுக்குனி மீனை வாங்கி நாலு பீஸை பொரிச்சிட்டு மீதியை குழம்பு வச்சு சாப்பிட்டா தானே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். நறுக்குனி மீன் சாப்பிடணும்னா அதுக்கு துட்டு வேணும்ல, துட்டு அதுக்கு எங்க போவ? எனக்குன்னு இப்படி ஒரு கஞ்ச மருமலா வந்து சேர்ந்திருக்காளே, இவளை வச்சுட்டு நான் எப்படிதான் குடும்பம் நடத்துதோ தெரியல. தினமும் இந்த ரசத்தையும் ஊறுகாயும் வச்சு எப்படிதான் சோத்த திங்குது? எத்தை, இப்படி எல்லாம் சிக்கனமா இருந்தாதான் நாலு காசு சேர்த்து வைக்க முடியும். அப்பதான் நமக்கு தேவைப்படும் போது அடுத்த வீட்டை போய் கடை வாங்க வேண்டிய தேவை இருக்காது. நாலு காசு கையில இருந்தாதான் இந்த ஊர் உலகம் நம்மளை மதிப்பாங்க. அதை முதல்ல தெரிஞ்சிடுங்க. இப்போ நம்மகிட்ட காசு இருக்குன்னு தினமும் மீன், சிக்கனு, மட்டனு அது இதுன்னு வாங்கி எல்லாம் செலவு பண்ணிட்டேன்னா நாளைக்கு ஒரு ரூபா கையில மிஞ்சாது, பாத்துடுங்க. அடி போடி, இவ வேற எப்ப பார்த்தாலும் காசு காசு காசுன்னு சத்தம் போட்டு கிடக்கா. இந்த அமுதா வேற வழியில மீன் வாங்கிட்டு போனதை பார்த்தேன். எவ்வளோ பெரிய மீனை வாங்கிட்டு போனா, ஒரு செம்மட்டு மீன் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கா. அந்த மீனை பார்த்தோன்னே எனக்கு மீன் திங்கணும்னு ஆசையா இருந்து இவ நடனா ரசத்தை தான் வச்சிருக்கா. இப்போ எப்படியாவது மீன் தின்னாவணுமே, என்ன பண்ணலாம்? எத்தே, யார் மீன் வாங்கிட்டு போனா? நம்ம அமுதாக்காவா? ஆமா மருமகளே, ஆமா, அமுதா தான் மீனை வாங்கிட்டு போனா. அதை பார்த்ததுல இருந்து தான் எனக்கு மீன் திங்கணும்னு ஆசையா இருக்கு. மீன் மட்டும் இன்னைக்கு எனக்கு கிடைக்கலன்னா எனக்கு சோறே இறங்காது. எத்தே, உங்களுக்கு இப்ப மீன் திங்கணும் அவ்வளவுதானே? நான் ஒரு ஐடியா சொல்றேன், கேட்கறீங்களா? என்ன ஐடியா வச்சிருக்க மருமகளே, சீக்கிரம் சொல்லு. எத்தே, அமுதாக்கா மீன் வாங்கிட்டு போனாவன்னு சொன்னியல்ல, இப்ப எப்படியும் மீனெல்லாம் பொரிச்சு குழம்பு வச்சு வச்சிருப்பாவ. நம்ம பேசாம அமுதாக்கா வீட்டுக்கு கெஸ்டா போயிருவோம். அவிய பொரிச்சு அவிச்சு வச்சிருக்க மீன் எல்லாத்தையும் ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்துருவோம். என்ன சொல்றிய? யோசனை நல்லா தான் மருமகளே இருக்கு. ஆனா நம்ம போய் கேட்டா அவ நமக்கு சோறு தருவாளா? வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு விரட்டி விட்டானா என்ன செய்யுது? அதெல்லாம் பாத்துக்கிடலாம் அத்தே. இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா மீன் திங்க முடியாது. என்ன சொல்றீங்க? வாரியெல்லாம் வரலையா? அது சரி மருமகளே, நம்ம அமுதா வீட்டுக்கு சாப்பிட போயிட்டோம்னா வீட்டுல வச்ச சோத்தை ரசத்தை யார் திங்குது? அதெல்லாம் வேஸ்டெல்லாம் போகும். ஓஹோ, நம்ம வீட்டுல உள்ள சோறு வேஸ்டா போயிடுன்னு கவலைப்படுறீங்களோ? அதை பத்தி எல்லாம் ஒன்னும் கவலைப்படாங்க. ராத்திரிக்கு இந்த சோறு தான் எல்லாருக்கும். இவ வச்ச ரசத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா விடமாட்டா போலயே. சரி, இப்போதைக்கு அமுதா வீட்டுக்கு போய் மீனை திம்போம். ராத்திரிக்கு வேற ஒரு வீடு கிடைக்காமல போயிடும். எத்தே, என்ன சொல்றிய? அமுதாக்கா வீட்டுக்கு போய் சாப்பிட வாரியெல்லாம் வரலையா? நான் எப்ப மறுமலை வரலன்னு சொன்னேன்? வாரேன், போவோம், வேற வழி. எத்தே, நீங்க முன்னாடி நடந்து போங்க, நான் கதவெல்லாம் பூட்டிட்டு வரேன். சரி மருமலை, சீக்கிரம் வா. ஆனாலும் சும்மா சொல்லப்படாது மருமலை, என்னதான் கஞ்சத்தனம் பிடிச்சாலும் அப்பப்ப இதே மாதிரி நல்ல நல்ல ஐடியாவை கொடுத்து அசத்திடுறப்போ. <laughs> Thanks அத்தை, என்ன ரொம்ப புகழாதுங்க. மருமலை, ஒருவேளை அமுதா குழம்பு வைக்கல மீனை பொரிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தானே என்ன செய்யுதுக்கு? எத்தை, இன்னைக்கு அமுதாக்கா வீட்டில் தான் சாப்பிட போறேன்னு முடிவு பண்ணியாச்சு. அவிய என்ன சொன்னாலும் வெயிட் பண்ணி பொறுமையா உட்காந்து நல்லா ஒரு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கு வாரோம், பாத்துக்கிடுங்க. அவிய மீனை கழுவவே இல்லைன்னு சொன்னாலும் நம்மளே போய் மீனை கழுவி நல்லா மசாலா தடவி பொரிச்சு அழகா வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு தான் வரணும். என்ன சொல்றிய? ஆமா மருமலை, இன்னைக்கு எப்படியும் மீன் தின்னே ஆகணும். எப்பா எவ்வளவு பெரிய மீனா வாங்கிட்டு போனா ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான் இன்னைக்கு. சரி சரி வா போவோம், இங்கிருந்தே பேசிட்டு இருக்காம சீக்கிரம் போய் மீனை திங்க வழியை பார்ப்போம்.
என்ன சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு மாமியார எங்க இவ்வளவு வேகமா கிளம்பிட்டியா ரெண்டு பேரும்? ஐயோ இவளா, இவ வேற பாத்துட்டாளே. இவளுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கூடவே வந்து நமக்கு ஒரு மீனை தராம எல்லாத்தையும் தின்னுபிடுவாள. எப்படியாவது இவளை கடத்தி விட்டுட்டு போயிடணும். பரிமளாக்கா என்ன இந்த பக்கம்? அது இருக்கட்டும் சின்ன பொண்ணு, நீயும் உன் மாமியார என்ன இவ்வளவு வேகமா எங்க போறிய? அது வந்து பரிமளாக்கா. மறுமலை ஒரு நிமிஷம். என்னத்தை சொல்லுங்க. மறுமலை இவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இவள்கிட்ட மட்டும் நம்ம போற விஷயத்தை பத்தி சொல்லிடாத. இவளுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சு நம்ம கூடவே வந்து நமக்கு ஒரு மீன் கூட தராம எல்லாத்தையும் வெட்டு வெட்டுன்னு வெட்டிடுவா பாத்துக்க. ஐயோ அப்படியாத்தே, சரி சரி, நம்ம போற விஷயத்தை பத்தி மூச்சு விட மாட்டேனே. இப்ப பாருங்க எப்படி சமாளிச்சு அனுப்புறேன் நீ. என்ன மாமியார மருமகளை குசு குசுன்னு பேசுறியா, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல பரிமளாக்கா, நானும் எங்க மாமியாரும் நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டோம். உடனே படுத்தோம்னா எல்லாமே நெஞ்சுக்கு நிக்கும். அதான் கொஞ்சம் சமைக்கிறதுக்காண்டி அப்படியே நடந்துட்டு ஒரு மேனி போயிட்டு இருக்கோம். என்ன சின்ன பொண்ணு இந்த வெயிலுக்குள்ளேயே நடக்கலானி போறிய? மண்டை வெடிச்சிட போ பாத்துக்க. ஆமாக்கோ, வெயில் போட போடல வெயிலுக்குள்ள நடந்தோம்னா மண்டையெல்லாம் வெடிச்சிரும் தான். அதான் அப்படியே இந்த மர நிழலோடி மெதுவா நடந்து போயிட்டு இருக்கோம். நீங்களும் வேணா வாங்களேன், அப்படியே ஒரு மணி நேரம் நடந்துட்டு வருவோம். என்னது ஒரு மணி நேரம் நடக்க போறியா? நீங்க வேணா நடங்க, நம்மளாலெல்லாம் அவ்வளவு நேரம் நடக்க முடியாது. எனக்கு இப்பவே உறக்க உறக்கமா வரும், நான் போய் உறங்க போறேன். அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உறக்கம் வந்துட்டுனா உறக்கத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. போய் கொஞ்ச நேரம் உறங்கு போ. சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் போயிட்டு வாரேன். ஆ சரிங்க அக்கோ, கிளம்புங்க. நல்ல வேலை பண்ண சின்ன பொண்ணு, எப்படியோ சும்மா தான் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி அவளை விரட்டி விட்டா. இல்லைன்னா கூடவே வந்துட்டான்னு வச்சுக்கியேன், நமக்கு ஒரு மீனை தராம எல்லாத்தையும் அவளே தின்னுபிடுவா. சரிங்க தே, வேற யாரும் பாக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் அமுதாக்கா வீட்டுக்கு போய் மீனை திங்க வழியை பார்ப்போம். ஆமா ஆமா, வா போவோம்.
சோத்த பொங்கியாச்சு, மீன் குழம்பு வச்சாச்சு, மீனை பொரிச்சாச்சு. எப்பா ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வேலைக்கு போன மனுஷன் வந்தாருன்னா அவருக்கும் போட்டு கொடுத்து நம்மளும் சாப்பிட்டுறலாம். நல்ல மீன் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. என்ன மனம் என்ன மனம் கலக்கிறியே போ அமுதா. உன் கைப்பக்குவம் இந்த ஊர்ல எவ்வளவு காச்சும் வருமா?
அமுதாக்கோ அமுதாக்கோ, என்ன மறுமலை வீட்டுல ஆளை காணல? ஒருவேளை வெளியில வெளியில எங்கேயும் போயிருப்பாளா? அப்படியெல்லாம் ஒன்னும் இருக்காதத்தை, யாராவது மீனை வாங்கி வச்சுட்டு வெளியில போவாங்களா? கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருப்பாவ. இருங்க, நல்லா சத்தம் போட்டு கூப்பிடுங்க, இப்ப வருவாவ பாருங்க. சரி மருமலை சீக்கிரம் கூப்பிடு, வயிறு வேற பசிக்கும்.
என்ன சின்ன பொண்ணு குரல் மாதிரி இருக்கு? அவ மாமியார் குரலும் கேக்குவ. மாமியார மருமகளை எதுக்கு நம்ம வீட்டை தேடி வந்திருக்காவ?
அமுதாக்கோ அமுதாக்கோ, நீங்க வீட்டுல தான் இருக்கிறேன்னு எங்களுக்கு தெரியும், சீக்கிரம் வாங்க.
நம்ம மீனை வாங்கிட்டு வரும்போது இந்த சின்ன பொண்ணுக்கு மாமியார் மீனையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்கும்போதே நினைச்சேன், இவ ரெண்டரை இன்னைக்கு நம்மள நிம்மதியா மீன் திங்க விட மாட்டாவனே நினைச்ச மாதிரியே வந்து நிக்காவல. சரி சரி, என்னன்னு போய் பாப்போம். எப்படியாவது சமாளிச்சு விரட்டி விட்டுற வேண்டியதான். நம்ம போகலன்னா நேர கிச்சனுக்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து தின்னுபிடுவாவ.
அமுதாக்கோ வயிறு பசிக்கு சீக்கிரம் வாங்க.
சே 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 சே, இந்த பிச்சைக்காரனும் தொல்லை வர வர தாங்க முடியல. நிம்மதியா நம்மள வீட்டுல இருக்க விடானுலா? சும்மா வந்து சத்தம் போட்டே எல்லாம் கிடக்கானுவ. சின்ன பொண்ணு நீயா? சின்ன பொண்ணு மாமியார நீங்களா? நான் ஏதோ பிச்சைக்காரன்ல வந்திருக்கான்னு நினைச்சேன்.
ஏன் அமுதாக்கா, எங்களை பார்த்தா உங்களுக்கு பிச்சைக்கார மாதிரியா தெரியும்? அதானே.
கோச்சிக்கிடாத சின்ன பொண்ணு, இங்க பிச்சைக்காரனும் அடிக்கடி வந்து சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டே இருப்பானே, அதான் இப்பவும் பிச்சைக்காரன் தான் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கானேன்னு நினைச்சிட்டேன். சரி சரி, அது இருக்கட்டும். ஆமா, மாமியார மருமகளுமா என்ன விஷயமா என்ன தேடி வந்திருக்கிறிய?
ஒன்றும் இல்லை அமுதாக்கோ, நானும் எங்க மாமியாரும் அப்படியே நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டோம். சரி காத்தோட்டமா அப்படியே நடந்துட்டு வரோமேனு வந்தோம். உங்க வீடு பக்கத்துல வந்துட்டோம். சரி உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, எப்படி இருக்கிறே என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா? உண்மையா சின்ன பொண்ணு என்ன பக்கம் தான் வந்தியலா?
பின்ன என்ன அமுதாக்கா, ஒண்ணுமே தெரியாத மாதிரியே நிக்கிறீங்களே. இன்னைக்கு நீங்க மீன் கடையில இருந்து பெரிய மீனை வாங்கிட்டு போனது எங்க மாமியார் பார்த்திருக்காவ. அவியலும் மீன் திங்கணும்னு ஆசைப்படாவ. சரி அதான் இன்னைக்கு உங்க கைப்பக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
வாசியில மீனுன்னா மாமியார மருமகளும் வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவாளுவல.
எப்படி அமுதாக்கா, மீன் கறியெல்லாம் வச்சிட்டீங்களா? மீனை பொரிச்சிட்டீங்களா? சமையல்லாம் முடிஞ்சா?
இன்னும் மீனே கழுவல சின்ன பொண்ணு. அவ்வளவு தூரம் மார்க்கெட்டுக்கு நடந்து போய் கஷ்டப்பட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம்ல, காலு ரெண்டும் ஒரே வலி. இவ்வளவு நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்க தான் செஞ்சேன். இனிமேதான் மீனை எடுத்து கழுவுறதுக்கு ஆரம்பிக்கணும்.
அப்படி அமுதாக்கா? அச்சச்சோ. சரி அமுதாக்கா, அப்போ
கிளம்புறீங்களா? சரி சரி, போயிட்டு புறவு வாங்க, புறவு நம்ம பேசுவோம்.
என்ன அமுதாக்கா, நாங்க எப்ப கிளம்புங்கன்னு சொன்னோம்? ஒன்னும் அவசரம் இல்லை. நீங்க போயிட்டு நின்று நிதானமா மீனை கழுவி நல்லா மசாலா தடவி பொரிச்சு எடுத்துட்டு வாங்க. நாங்க இன்னைக்கு உங்க வீட்டுல தான் சாப்பிட தான் முடிவு பண்ணியிருக்கோம். ஆமா அமுதா, நாங்க ரெண்டு பேரும் இந்த சோஃபால உட்காந்துருக்கோம். நீ மச மச நிக்காம சீக்கிரம் போயிட்டு மீனை கழுவி பொரிச்சு அவிச்சு கொஞ்சம் சோத்தையை போட்டு கொண்டு வா. ஊரம்பட உன் கைப்பக்கம் தான் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு பேசிட்டு இருக்காவ. இன்னைக்கு உன் கைப்பக்கம் எப்படி இருக்கான்னு நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம்.
மாமியாரையும் மருமகளையும் எப்படியாவது பேசி விரட்டிடலான்னு பார்த்தா போக மாட்டாளோ போலயே, இங்கேயே டேரா போட்டுட்டாளுவ. சரி, மீன் வாங்கிட்டு வந்ததையும் பார்த்தாச்சு, இனிமே இல்லைன்னு சொல்லி சமாளிக்க முடியாது. ஒரு 2 பீஸை மட்டும் எடுத்து கொடுத்து எப்படியாவது விரட்டிட வேண்டியதான்.
என்ன மருமலை, அமுதா ஓவரா தான் பிகு பண்ணிட்டு போறா. இன்னைக்கு நமக்கு மீன் கொண்டு தருவாளா சாப்பிடக்கு? நீங்க எதுக்கத்தை கவலைப்படுறீங்க? இன்னைக்கு நம்ம மீன் சாப்பிடாம இந்த இடத்தை விட்டு அசையப்படாது.
மாமியார மருமகளும் ஒரு முடிவோடலாம் வந்திருக்காளுவ. இன்னைக்கு நமக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது மிஞ்சுமா? இந்த ஆளு வேற ஒரு மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் மீன் வாங்குறதுக்கு ரூபா தந்தாரு. இன்னைக்கு நீ பார்த்து நமக்கு இப்படி ஒரு சோதனையா? சரி, இப்ப கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? இந்த அறிவு முதல்ல இருந்திருந்தா மீன் கடைக்கு போயிட்டு மீனை வாங்கிட்டு வரும்போது ஒளிச்சு வச்சுல கொண்டு வந்திருக்கணும். எல்லாரும் பாக்குறது மாதிரி நல்லா ஆட்டி ஆட்டி கொண்டு வந்துட்டு இப்ப வந்துட்டாவளே வந்துட்டாவளேன்னு கவலைப்பட்டா வரத்தான் செய்வாங்க. சரி சரி, கொஞ்சம் போல சோத்தையும் போட்டு ஆளுக்கு ஒரு பீஸ் மீனையும் கொடுத்து சீக்கிரம் விரட்டி விட்டுற வேண்டியதான். ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் நம்ம நல்லா உட்காந்து சாப்பிடணும்.
என்ன மருமலை, உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணல. மறுபடியும் போய் உறங்கிட்டாளா? சே சே, அப்படியெல்லாம் உறங்க மாட்டாவத்தே. உறங்குனா நம்ம உள்ள வந்து எல்லா மீனையும் தின்னுபிடுவோன்னு தெரியும். மீனை கழுவி பொரிச்சு அவிச்சு எடுத்து தவா கொண்டு வரட்டாமா? கொஞ்சம் நேரம் ஆவதானே செய்யும், கொஞ்சம் பொறுமையா இருப்போம். ஐயா இந்த கொண்டு வந்துட்டால.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு மாமியார இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு என் கை பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கொண்டாம கொண்டாம, என்ன பசி என்ன பசி.
அம்மாடியோ, பிளேட்ல ஒரு பருக்கையே காணலையே. நல்ல நாக்கால பிளேட்டை நல்லா நக்கி தொடச்சில வச்சிருக்கு. கழுவி வச்ச பிளேட் மாதிரில இருக்கு. இப்படி சாப்பாடு சாப்பிடக்கு எங்க இருந்தா படிச்சுட்டு வந்திருக்காவளோப்பா தெரியல.
என்ன அமுதாக்கா அப்படியே வாயை பொளந்துட்டே நிக்கிறிய? நாங்க சாப்பிடறத பார்த்து கண்ணு வைக்காங்க.
நீங்க சாப்பிடறத பார்த்து கண்ணு இல்ல காலே வைக்கணும்னு தோணும். கோவத்தெல்லாம் அடக்கி வச்சிட்டு இருக்கேன்.
ஏம்மா அமுதா, சும்மா சொல்லக்கூடாது, உன் கை பக்கமே தனிதாம்மா. என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட், சூப்பராலாம் இருக்கு. ஊர்ல உள்ளவங்களெல்லாம் சொல்லும் போது கூட எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இப்போ உன் சாப்பாடை சாப்பிட்டு பார்த்த பிறகு தான் தெரியும் என்ன கைப்பக்கம் என்ன கைப்பக்கம். அதுலயும் பொரிச்ச மீன் தனி டேஸ்ட் தான். உங்களை மாதிரி இவ்வளோ டேஸ்டா மீனை பொரிக்கிறதுக்கு இந்த உலகத்திலே ஆள் கிடையாது. சரி சரி, அதனால இப்படி மச மசனி பார்த்துட்டு நிக்காம ஆளுக்கு கூட ரெண்டு பொரிச்ச மீனை எடுத்துட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு நாங்க கிளம்புவோம்.
என்ன சின்ன பொண்ணு, தந்தது பத்தாதுன்னு இன்னும் கேக்கா? இன்னும் இருக்குதே 4 பீஸு தான். அதுல என் புருஷன் வருவாரு, நான் சாப்பிடணும், என் பிள்ளைகள் 2 பேருக்கும் கொடுக்கணும். புறவு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தந்துட்டோம்னா நாங்க எதை சாப்பிடுறது? இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா? வந்தா சாப்பாடு கேட்டா சரி சாப்பாடு தந்தாச்சு, மீன் கேட்டா மீனும் தந்தாச்சு, இருக்கதெல்லாம் எடுத்துட்டு வான்னா எப்படி சின்ன பொண்ணு எல்லாத்தையும் தர முடியும்?
என்னத்தே பார்க்க பாவமா இருக்கு. சரி, இன்னைக்கு இதோடி முடிச்சிருவோமா எப்படி? ஆமா மருமலை, அவளை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. சரி, வந்ததுக்கு நல்லா மீன் சாப்பாடு சாப்பிட்டாச்சுல்ல, இன்னைக்கு இதோடி முடிச்சிருவோம். அவளும் கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரம் நடந்து போய் மார்க்கெட்டுக்கு போய் மீனை வாங்கிட்டு வந்து கழுவி பறக்கி பொரிச்சு கிரிச்சி எடுத்து வச்சிருக்கல, அவளும் ரெண்டு பீஸ் தின்னுட்டு போட்டு. சரி, நம்ம அப்போ கிளம்புவோமா? ஆனாலும் மீன் டேஸ்ட் அப்படியே நாக்குல நிக்க வைத்தே கூட ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் போல. கேட்டு பார்ப்போம். அமுதாக்கோ, உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. அதனால நானும் என் மாமியாரும் பேசி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஆளுக்கு ஒரு பொரிச்ச மீன் மட்டும் தாங்க, நாங்க சாப்பிட்டுட்டு ஓடி போயிடுறோம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டோம்.
சரி சின்ன பொண்ணு, ஆளுக்கு ஒரு பொரிச்ச மீன் மட்டும் எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணிடணும் பாத்துடுங்க.
அமுதா, அமுதா, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு மாமியார ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கிறீங்களா? என்ன பொரிச்ச மீன் சாப்பிட்றீங்களா? அமுதாக்கா வீட்டு பொரிச்ச மீன் எப்படி இருக்கு? டேஸ்டா இருக்கா?
ஐயையோ, இவளா?
அமுதாக்கா, எனக்கும் ஒரு பிளேட்டு பொரிச்ச மீன் கிடைக்குமா?
ஐயையோ ஐயையோ, நான் இன்னைக்கு மீனே வாங்கலாமா? இன்னைக்கு எங்க வீட்டுல மீனே கிடையாது, என்னைய விட்டுருங்க.